அனைத்து மக்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இது அமானுஷ்ய ஆவிகளுடைய பதிவுகளிலிருந்து Avadi Anwar Basha, Mount Road Dargah trustee. இது முழுக்க முழுக்க மவுண்ட் ரோடு தர்கா பாபாவுடைய ஆசியோடும் கிடைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அற்புதங்கள். சென்னையில் அனைவரும் அறிந்திருப்பீர்கள், மவுண்ட் ரோடு தர்கா பிரசித்தி பெற்ற தர்காவாக உள்ளது. அதில் அடக்கமாய் இருக்கக்கூடிய ஹசரத் சையத் மூசா ஷா காதரி பாபா அவர்களுடைய சன்னதியில் இருந்து அவர்களுடைய அனைத்து விஷயங்களையும் அறிந்து அவர் மூலியமாகவும் என்னை படைத்த அல்லாஹ் அவர்களின் மூலமாகவும் ஈருலக இரட்சகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் அவருக்கு இறக்கப்பட்ட இந்த குர்ஆன் உடைய புத்தகத்தின் வாயிலாக மூலமாகவும் இந்த செய்வினைகள், சூனியங்கள், கண் திஷ்டிகள், போராமை, பொச்சரிப்பு இது அனைத்தையும் விளக்கக்கூடிய வல்லமை படைத்த இந்த அத்தனை பரம்பொருள் ஆகிய இறைவனுடைய புறத்திலிருந்து இதை செய்து கொண்டிருக்கின்றோம். அமானுஷங்கள் என்பது மனிதனை மாய்க்கக்கூடிய விஷயமாக திகழ்கிறது. மனிதனை முடக்கக்கூடிய விதமாக இது அமைகிறது. ஆகவே இதிலிருந்து விடுபட செய்வினைகள், ஏவல், சூனியம், ஷைத்தான், குட்டி சாத்தான், பில்லி அனைத்தும் ஒரே கேட்டகிரியில் ஒரே ரகத்தில் பல பல உருவங்களை கொண்டு அமைக்கப்படுகிறது. இதை வெல்வதற்காகவே ஆங்காங்கே சில மகான்கள் உருவாகி இருக்கிறார்கள். அவர்களை நாம் தரிசித்து அந்த ஆற்றலை பெறக்கூட வகையில் ஆங்காங்கே எம்மை போன்ற ஒரு மனிதர்களையும் அவர்கள் படைத்து அதன் மூலமாக அதை குணப்படுத்துகின்ற விதங்கள் அரியவையாக உள்ளது. இந்த அமானுஷத்தை எதிர்த்து அதை கொன்று அதை வென்று முன்னேற்றம் அடையக்கூடியவர்களாகவும், கடை, தொழில், வேலைகள் முடக்கி இருக்கக்கூடிய விஷயங்களையும், நோய் நொடிகளில் இருக்கக்கூடியவர்களையும், திருமணம் ஆகாமல் குழந்தைகள் இல்லாமல் பீடித்து பிணி அத்தனையும் நீக்கக்கூடிய வகையில் இந்த வலிமார்கள், மகான்கள், பாபாக்கள் மூலியமாக, சித்தர்கள் மூலியமாக இதற்கு தீர்வு கிடைக்கும் என்று நீங்கள் நம்பினால் எங்களை நாடலாம். ஆவடி Anwar Basha என்னுடைய செல் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. அதை பார்த்து ஃபோன் செய்யுங்கள். நீங்கள் குணம் பெறுங்கள். இறைவன் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாக.